Modi அரசுக்கு உச்சநீதிமன்றம் மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. குறிப்பாக குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கருக்கும் உச்சநீதிமன்றத்துக்குமான மோதலில் அடுத்த கட்டத்தை அடைந்திருக்கிறது உச்சநீதிமன்றத்தில் நடந்த காட்சிகள் அப்படின்னு தான் பார்க்கணும். இந்த அரசியல்லாம் இங்க வந்து பேசாதீங்க அப்படின்னு உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி ஜஸ்டிஸ் சிஜே சஞ்சீவ் கண்ணா அவர்கள் மூத்த வழக்கறிஞர் ஒருவரை பார்த்து பதிவு செய்திருக்கிறார். குறிப்பாக ஜெகதீப் தன்கர் அவர்களுடைய கமெண்ட்டை கோட் பண்ணும்போதுதான் அவர் நேரடியாக அரசியல் ரீதியிலான விஷயங்களை கோர்ட்டுக்குள்ள கொண்டு வர்ற வேலையை நீங்க செய்யக்கூடாதுன்னு அழுத்தம் திருத்தமாக சொல்லிவிட்டு கூடுதலாக சில விஷயங்களை பேசியிருக்கிறார். இது ரொம்ப ரொம்ப கவனத்தை ஈர்த்திருக்கிறது. பாஜக அரசு குறிப்பாக நீதிபதிகள் நியமனத்தில் தாங்கள் உள்ள வரணும் அப்படிங்கிறதுக்கான வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு டெல்லியில இருந்து வரக்கூடிய தகவல்கள் தெரிகிறது. நாடாளுமன்றம் விசஸ் உச்சநீதிமன்றம் இதை பார்க்க வேண்டியிருக்கா, அல்லது ஆளுங்கட்சி பாஜக வர்சஸ் உச்சநீதிமன்றம்னு பார்க்க வேண்டியிருக்கா? இந்த மோதல் எதை நோக்கி நகர்கிறது? போற போக்கை பார்த்தால் மோடி அரசுக்கும் அடுத்தது ஒரு அதிரடியான உத்தரவை உச்சநீதிமன்றம் பிறப்பிப்பதற்கான வழி இருக்கிறது அப்படிங்கிற செய்திகளும் இருக்கிறது. அதனுடைய பின்னணியை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ்குரலின் Valavan எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. லைவ்ல ரிப்போர்ட் ஆயிருக்கக்கூடிய பீஸை பார்க்குறோம். Don't make a political speech in court, Chief Justice of India to lawyer seeking listing of plea against collegium system அப்படின்னு பார்க்குறோம். கொலீஜியத்துக்கு எதிராக ஒரு வழக்கு வருது. நீதிபதிகள் நியமன முறைக்கு பேர் இன்னைக்கு கொலீஜியம் நம்ம சொல்கிறோம். அதுக்கு எதிராக ஒரு கேஸ் வருது. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட்டை இங்கே கோர்ட்டுக்குள்ளே பேசாதீங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார் அப்படிங்கிறது தான். இதில் என்னங்க பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட்னா, ஆஜரான அட்வொகேட் மேத்யூஸ் நெடும்பரா அவர்கள் பேசியது அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமானது. என்ன விஷயம் அப்படின்னா, அவர் 2022 ஒரு வழக்கு பதிவு செய்கிறார். இது வந்து மோடி அரசு ரொம்ப யோசிச்சு அவங்க ஆட்சிக்கு வந்த உடனே ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாங்க. 2015 மிக முக்கியமான ஒரு சட்ட திருத்தம் என்ன அப்படின்னா, இப்போ யூபிஎஸ்சி வச்சு ஐஏஎஸ் ஐபிஎஸ் எல்லாம் அவங்க நியமிக்கிறாங்க இல்லையா, இந்த மாதிரி நேஷனல் ஜுடிஷியல் அப்பாயின்மெண்ட் கமிஷன் அப்படின்னு ஒன்று அமைச்சிட்டு இந்த என்ஜேஏசி நீதிபதிகளை நியமனம் செய்யும், அதே போல் உச்சநீதிமன்றத்துக்கு யார் தலைமை நீதிபதியாக வரணுங்கிறத நாங்கள் முடிவு பண்ணுவோம் என்கிற பல ஷரத்துக்களை உள்ளே கொண்டு வந்து ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்தார்கள். உச்சநீதிமன்றம் அந்த காலகட்டத்திலேயே அதை மிக கடுமையாக பார்த்தது. அந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது. எடுத்துட்டு இந்த சட்டம் செல்லாது அப்படின்னு மோடி அரசினுடைய அந்த சட்ட திருத்தத்தை ரத்து பண்ணி தூக்கி ஓரம் போட்டுச்சு. அப்பயே மிகப்பெரிய அளவுக்கு பேசுபொருளாக மாறியது. ஏன்னா நீதித்துறையும் பாஜக, அதாவது அவங்க ஆட்சிக்கு வந்த ஒரு வருடத்துக்குள்ளேயே நீதித்துறையில தான் முதல்ல கை வச்சாங்க. எல்லாருக்கும் பல விஷயங்கள் பேசினாலும் சொல்லிக்கிட்டு இருந்தாலும் கூட அவங்களோட இலக்கு அப்படிங்கிறது ப்ரீ பிளான்டாக இருந்தது அப்படின்னு அப்பயே பேசப்பட்டது. ஸோ இப்போ அதுக்கு எதிராக, அதாவது அதை திரும்ப கொண்டு வரணும் கூடாது, கொலீஜியமில் பிரச்சனை இருக்குது இப்படின்னு போடப்பட்ட வழக்கில் தான் மேத்யூஸ் நெடும்பரா அவர்கள் அந்த வழக்கை போட்டிருக்காரு. கடந்த முறை உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக இருந்த சந்திரசூட் அவர்கள் அவர் வந்து வேணா சரி அதை பட்டியலிடுங்க பார்க்கலாம், அதாவது இது என்னென்னா ரெவ்யூ கேட்டு அதில் வந்து நீங்கள் பல பிரச்சனைகள் இருக்குது, அதை நீங்கள் அதாவது மறுசீராய்வு அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க தமிழில், மறுசீராய்வு மனு அப்படின்னுட்டு. ரெவ்யூனா நீங்கள் ஒரு தீர்ப்பை வாங்கிய பிறகு இல்லை அதில் வேறு ஒப்பீனியன் நீங்கள் கொடுக்குறீங்களா அப்படின்னு ஜட்ஜை கன்வின்ஸ் பண்ணணும். இதுதான் இதுக்கு என்கேஜ் பண்ணவே இல்லை இது வரைக்கும் அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.
சந்திரசூட் சீஃப் ஜஸ்டிஸாக இருந்தபோது டாக்டர் டிஒய் சந்திரசூட் கிட்டத்தட்ட 5 முறைக்கு மேலே இவர் மேத்யூஸ் நெடும்பரா போய் போய் கோர்ட்டில் கேட்டிருக்காரு. ரெஜிஸ்டரில் சொல்லி லிஸ்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. ரெஜிஸ்டரில் சொல்லுங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு. ஆனால் அது கடைசி வரைக்கும் லிஸ்ட் பண்ணப்படவே படலை. ஏனென்றால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெஜிஸ்ட்ரியே அந்த மனுவை வாங்க மறுக்கிறார்கள். அதாவது அன்னைக்கு உச்சநீதிமன்றம் ரொம்ப தெளிவாக அந்த தீர்ப்பை கொடுத்துருச்சு. இதுக்கு மேலே அதில் ரிவ்யூ அப்படிங்கிறத என்கேஜ் பண்ணக்கூடாதுங்கிறது ரெஜிஸ்டர் தரப்பிலிருந்து சொல்லப்படுகிற பதிலாக தகவல்கள் வருகிறது. இப்போ இதில் மேத்யூ நெடும்பரா என்ன பண்ணுறாரு, இப்போ இருக்க சீஃப் ஜஸ்டிஸ்ட்டை போயிட்டு அவர் உள்ள தன்கர் அவர்களை உள்ளே இழுத்து விடுறாருங்கிறதான் இப்போ பெரும் பிரச்சனை. என்ன சொல்லியிருக்காருங்கிற ஸ்டேட்மெண்ட்டை பார்ப்போம். CJI Chandrachud said it 5 times to list. NJAC is the need of the hour. It has to come. The Vice President has said it and the people of the country demand it. Your Lordship has promised to list it, Nedumpara said. அதாவது நான் சொல்றேன்லாம் மட்டுமே நீங்க நினைச்சுக்காதீங்க. இந்த நாட்டினுடைய குடியரசு துணைத் தலைவர் யாரு, ஜெக்தீப் தன்கர் அவர்களை உள்ள எழுகிறாரு. அவர் சொல்றாரு இது வேணும், கட்டாயம் இது வேணும் அப்படின்னு அவர் சொல்றாரு. மக்களும் அது வேணுங்கிறாங்க. நீங்க உடனடியாக அந்த வழக்கை பட்டியலிடணும் அப்படின்னும் போது தான் சீஃப் ஜஸ்டிஸ் சஞ்சீவ் கண்ணா அவர்கள் do not put words in my mouth, that's all. என் வாயிலிருந்து வேற ஏதாவது வார்த்தைகளை உள்ள நீங்கள் நகர்த்தி வேற விதமாக வாங்கி அதை வந்து ட்விஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. Please do not make a political speech in the court, that's it அப்படின்னு அவர் குறிப்பிடுகிறார். அரசியல் ரீதியிலான வேலைகளை இங்கே கொண்டு வந்து நிறுத்தி பொலிட்டிக்கல் ஸ்பீச்சுக்கு கோர்ட்டுக்குள்ளே உங்களை நாங்கள் என்கேஜ் பண்ண முடியாது, ப்ளீஸ் ஸ்டாப் it அப்படிங்கிற இடத்த நோக்கி அது வருது. Please do not make a political speech in the court, that's it, அவ்வளோதான் அப்படின்னு. அதாவது இதுக்கு என்ன அர்த்தம்னா ரெண்டு விஷயம் இருக்குது. முதல்ல என்னன்னா, இப்போ இந்த கமெண்ட்லேயே நம்ம டீகோட் பண்ணணும். அது அவர் உள்நோக்கத்தோட சொன்னார் நம்ம சொல்லலை. ஆனால் அந்த கமெண்ட் என்னவா இருக்குது பாருங்க, please do not make political ஸ்பீச்னு இருக்கு. நீங்கள் அடிப்படையில் குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர் அவங்க வந்து கான்ஸ்டியூஷனல் போஸ்ட்டு, கட்சி சார்பில்லாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னாலும் கூட ப்ராக்டிக்கலாக அப்படி இருக்காங்கிறது தனி கேள்வி. வைஸ் பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாவை அவர் அடித்த கமெண்ட் அப்படிங்கிறது குறிப்பாக நீதித்துறை குறித்தது என்பதை அரசியல் கருத்தாகத்தான் நீதிமன்றம் பார்க்கிறது. அவர் கான்ஸ்டியூஷனல் பொசிஷனில் இருந்தாலும் கூட he behaves as a politician அப்படிங்கிறதாக ஒரு இன்ஃபரன்ஸையும் நம்ம இதிலிருந்து எடுத்துக்கலாமோ அப்படிங்கிற ஒரு பெர்ஸ்பெக்டிவ் இருக்கிறது. அதாவது இந்த நீதித்துறை இதில் கை வைக்கணும், இதில் அடுத்து தாங்கள் நினைத்தது போல மாற்ற வேண்டும் என்று நினைக்கிறவர்களுக்கு உச்சநீதிமன்றம் நாங்கள் அதை என்கேஜ் பண்ண முடியாது அப்படிங்கிறது தான் இப்படியாக அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். குறிப்பாக ரிட் பெட்டிஷன் ஆர்டிகல் 32 படி ரிட் பெட்டிஷன் ஃபைல் பண்ணப்பட்டுச்சு. என்ஜேஏசி ஜட்ஜ்மெண்ட்டுக்கான ரெவ்யூ அப்படிங்கிறது ரெஜிஸ்ட்ரார் என்ன சொல்லிட்டாங்க, உச்சநீதிமன்றத்தினுடைய ரூல்ஸ்லேயே அதை அலோவ் பண்ணலன்னு சொல்லி தான் 2013 supreme court rules rule 5 order வந்து 15 XVன்னு இருக்கு ரோமன் நியூமரலில், XV rule 5 வச்சு முடியாது அப்படின்னுட்டாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு மறுசீராய்வு மனு வருகிறது என்று சொன்னால் பதிவாளர் ரெஜிஸ்ட்ராரே கூட அது நியாயமான காரணங்கள் என்று படாத பட்சத்தில் அதை ஏற்றுக்கொள்ளாமல் உங்களால் நிராகரிக்க முடியும் அப்படின்னு குறிப்பிட்றாங்க. But the petition may within 15 days of making such an order appeal by way of motion from such refusal to the court அப்படிங்கிறதையும் குறிப்பிட்றாங்க. அப்படி நீங்கள் வாங்குறீங்க, ரெஜிஸ்ட்ரியே ஏற்றுக்கல அப்படின்னா 15 நாட்களுக்குள்ள அதுக்கு அந்த மறுப்புக்கு எதிராக நீங்கள் அப்பீல் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் அவங்க குறிப்பிடுறாங்க. இவர் மேத்யூ நெடும்பரா அவர்கள், அவர் மூத்த வழக்கறிஞர் தான். கடந்த காலத்தில் பல வழக்குகளில் அவர் சில ஸ்டாண்ட்ஸை கொண்டு போயிட்டு நீதிமன்றத்தில் நீதிபதிகளோடு அது காரசாரமாக மாறி இருக்கிறது. உதாரணத்துக்கு I think electoral bond நினைக்கிறேன், இல்லை அதுக்கு அடுத்து வேறு ஒரு வழக்கில் அப்போது தலைமை நீதிபதியாக இருந்த ஜஸ்டிஸ் DY Chandrachud அவர்களிடமே ரொம்ப ஒரு ரசாபாசமாகக்கூடிய சூழல்ல அந்த சண்டை அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழல் ஏற்பட்டது. இப்போ சிஜிஐ கிட்ட போயிட்டு பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட்ஸை கொடுக்கறது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இப்போ இதற்கு நடுவில் தான் மீண்டும் ஒரு பழைய பல்லவியை கையில் எடுத்திருக்கிறார் நம்முடைய குடியரசு துணைத் தலைவர் ஜக்தீப் தன்கர் அவர்கள் அப்படிங்கிறத நம்ம கவனமாக பார்க்க வேண்டியிருக்கு. அது என்ன பழைய பல்லவி அப்படின்னா, 2022 அவர் சொன்னது தான். என்ன அப்படின்னா, நாங்கள் திரும்பவும் ஜட்ஜஸ் அப்பாயின்ட் பண்ணுறதுக்கான அதிகாரத்தை நாடாளுமன்றம் கையில் எடுக்க வேண்டும் என்கிற ரீதியில் அவர் பேசினார். என்னன்னா, நீங்கள் உச்சநீதிமன்றம்னு ஒன்று இருக்குது, இது மோடி கவர்மெண்ட்டை பல வகையிலும் என்ன பண்ணுது, சட்டம் கொண்டு வந்தால் அது இல்லை இல்லை அது அரசமைப்பு சட்டத்துக்கு எதிராக இருக்க முடியாதுன்னு குவாஷ் பண்ணுறாங்க. நீதிபதிகள் நியமனத்தில் கை வைக்கணும்னு பார்த்தா முடியல. வக்ஃபை அப்படியே ஹோல்டு பண்ணி விட்டுட்டாங்க. கவர்னருக்கும் குடியரசுத் தலைவருக்கும் நேரம் நியமிக்கிறார்கள். எலக்டோரல் பாண்டை கேன்சல் பண்ணிட்டாங்க. டெல்லியில் கவர்னருக்கு அதிகாரம் இல்லை, எலெக்டட் கவர்மெண்ட்டுக்கு தான் அப்படின்னு தீர்ப்பு கொடுக்குறாங்க. எலெக்ஷன் கமிஷன் அப்படின்னு கேஸ் வருது அப்படின்னா எலெக்ஷன் கமிஷனர் இதுக்குள்ள பிரதமர், எதிர்கட்சி தலைவர், உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதினா அவரை ரிமூவ் பண்ணிடுறாங்க. தலைமை நீதிபதியை போட்டு அதை பேலன்ஸ்டாக இருக்கணும் இப்படிலாம் சொல்கிறாங்க. இது பாஜகவினுடைய அரசியல் அபிலாஷைகளுக்கு அவர்களுடைய அதிகாரம் சுவைப்பதற்கு அது எதிராக இருக்கிறதுங்கிறதுனால இப்படிப்பட்ட இதை காலி பண்ணணுங்கிறதுக்காக அவங்க தொடர்ந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. 2015 அது வந்த பிறகும் கூட நம்ம ஒரு செய்தியை பார்ப்போம். இது 2022 அவர் ஜெக்தீப் தன்கர் அவர்கள் பேசியது December 3, 2022. VP enters collegium debate, recall NJAC repeal, never too late அப்படிங்கிறத பார்க்கணும். இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல ரிப்போர்ட் ஆயிருக்கு அன்னைக்கு. அவர் என்ன சொல்றாரு, ஒரு சட்டம் செல்லாதுன்னு கோர்ட் சொல்லிட்டா என்ன, நம்ம திரும்ப அதே சட்டத்தை கொண்டு வருவோம், கொண்டு வந்து நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றுவோம், இது ஒன்றும் ரொம்ப தாமதமாகிடலையே அப்படிங்கிற ஒரு வார்த்தையை அந்த டோனில் குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெகதீப் தன்கர் அவர்கள் வைக்கிறார். அதாவது ஒரே விஷயம்தான், நீதிமன்றம் 2 தீர்ப்புகளை கொடுத்தது, ரெண்டுமே கான்ஸ்டிடியூஷனல் பெஞ்சினுடைய ஜட்ஜ்மெண்ட்டு. ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்டிஸ் சஞ்சய் கிஷன் கவுல் அவர்கள் நினைக்கிறேன், அல்லது ஜஸ்டிஸ் KM Joseph, ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தர், அவங்க தலைமையிலான அமர்வு. அவங்க தான் சொன்னாங்க உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியை வச்சு தேர்தல் ஆணையர் நியமனம் இருக்கணும்னு. உடனடியாக அதற்கு ஒரு அவசர சட்டம் கொண்டு வரப்பட்டது. அவசர சட்டம் கொண்டு வந்து தலைமை நீதிபதியை நீக்கிட்டு அந்த இடத்துல பிரதமர் சொல்லக்கூடிய ஒரு அமைச்சர் அப்படின்னு போட்டு மோடி அவர்களும் அமித்ஷா அவர்களும் உள்ளே போனாங்கிறத பார்க்குறோம். இதை எப்படி கொண்டு வந்தாங்க? அவசர சட்டமாக கொண்டு வந்தாங்க. கான்ஸ்டியூஷனல் பெஞ்ச் தீர்ப்பு கொடுத்த பிறகு அதற்கு எதிராக, அதற்கு மாற்றாக ஒரு அவசர சட்டத்தை நீங்கள் கொண்டு வருகிறீர்கள் என்று சொன்னால் இது எந்த வகையில் ஏற்கத்தக்கதுங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு இல்லையா? இதே போல தான் டெல்லி கேஸ்லேயும் அவங்க பண்ணாங்க. கவர்னருக்கு தான் அதிகாரம் அப்படின்லாம் சிறப்பு இது கொண்டு வந்தாங்க. இப்போ இந்த மாதிரி அந்த தீர்ப்புக்கு எதிராக மறுபடியும் ஒரு சட்டத்தை கொண்டு வந்துட்டா என்ன அப்படிங்கிறத 2022 அது அவர் தொடங்கி வைத்திருக்கிறார் அப்படிங்கிறதுக்கு தான் இப்போ நம்ம அதை பார்க்குறோம். இதை கடந்த மாதத்திலிருந்து அவர் கூடுதலாக அதிகப்படுத்த தொடங்கி இருக்கிறார் அப்படிங்கிறதும், அதாவது நீதித்துறையை இந்த தேர்ட் டேர்ம் மோடி கவர்மெண்ட் வரும்போது நம்ம ஒரு பேட்டர்னை பார்க்குறோம். மோடி கவர்மெண்ட் மூன்றாவது முறை வருகிறது, அவர்களுக்கான மெஜாரிட்டி குறைஞ்சு இன்னைக்கு கூட்டணி ஆட்சி தான் நடக்கிறதுங்கிற சூழல் வந்த பிறகு ரொம்ப ஸ்ட்ராங்கான சில முன்னெடுப்புகள் அப்படிங்கிறது, அல்லது ப்ரொசீடிங்ஸில், லீகல் ப்ரொசீடிங்ஸில் சில விஷயங்கள் எல்லாம் அதனுடைய ப்ராசஸ் அப்படிங்கிறது சிஸ்டமே கொஞ்சம் வேகமாக புஷ் ஆகிற மாதிரியும் ஒரு ஃபீல் இருக்குது. அது ஒரு பார்வைன்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு பெர்ஸ்பெக்டிவ், அது வந்து சப்ஜெக்டிவ் தான். ஆனால் அப்படி ஒரு விஷயம் இருக்குது. அப்போ இப்படி இருக்கும்போது நீதித்துறை பல கேள்விகளை கேட்கிறது, இவர்களுக்கு முட்டுக்கட்டையாக இருக்கிறதுன்னும் போது அதை இந்த சமயத்திலே காலி பண்ணிடணும். இல்லைன்னா இன்னும் அது அடுத்தடுத்த அதிரடியான தாக்குதல்கள் நம்முடைய திட்டத்துக்கு, செயல் திட்டத்துக்கு விழுமோங்கிற ஒரு எண்ணம் இருக்குது. இதற்காகத்தான் அவங்க என்ன பண்ணுறாங்க, யஷ்வந்த் வர்மாவினுடைய கேஸை பயன்படுத்துகிறாங்க. இந்த ஒயரில் ரிப்போர்ட்டாக இருக்க பீஸை பார்க்குறோம். Twice in 4 days Vice President Jagdeep Dhankhar NJAC pitch for judicial accountability. 4 நாட்களில் 2 முறை ஜெக்தீப் தன்கர் அவர்கள் நீதிபதிகள் நியமனத்தை கவர்மெண்ட்டு தான் பண்ணணுங்கிற அந்த என்ஜேஏசியை பற்றி பேசியிருக்கார் அப்படிங்கிறத பார்க்குறோம். அதாவது ஒரு நீதிபதி அவர் வீட்டில் பணம் இருந்தது அப்படின்னு சொல்லப்படுது, எரிஞ்சிருச்சு, ஃபயர் இன்ஜின் வந்து அவங்க அணைக்கும் போது தான் கண்டுபிடிச்சாங்க, கத்த கத்தையாக இருக்குது, விசாரணைன்னு ஒரு இன்னோஸை போட்டுட்டாங்க, அவர் மீது வழக்கு பதிவு செய்யலை, இது கரெக்டு. ஆனால் இப்போ நம்ம கேள்வி என்னன்னா, இதை வச்சு கொலீஜியம் சிஸ்டமில் பிரச்சனை இருக்கானா? பிரச்சனை இருக்குது. பிஜேபி என்ன நோக்கத்திற்காக அதை கேட்கிறதுங்கிற பாயிண்ட் இருக்கு இல்லையா, அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இன்றைக்கு அவர்களுக்கு இந்தியாவில் எந்த இடத்துல நீங்கள் மசூதி, சர்ச்சு, அதுக்கு கீழே எங்கள் சாமி இருக்குது, இல்லை எங்கள் கோயிலுக்கு கீழே வேற மத இது சின்னம் இருக்குன்னு நீங்கள் போய் கேட்க முடியாது. அந்த பிளேசஸ் ஆஃப் வர்ஷிப் ஆக்ட் சேலஞ்சிலையும் ஒரே அடியாக உத்தரவு போட்டது பிறகு சீஃப் ஜஸ்டிஸ் தான். நீங்கள் சுப்ரீம் கோர்ட்னு பாருங்கள், வக்புல்லா அவர் தான் போட்டார். இப்போ இப்படி அடுத்தடுத்து இவங்க கொண்டு வரதுக்கெல்லாம் தடை வரும் அப்படின்னா இவங்க அரசியல் பண்ண முடியாதுங்கிறதுக்காக நீதிபதிகளுடைய அந்த சிஸ்டத்தை காலி பண்ணணுங்கிற எண்ணத்தோடு இந்த பேச்சை இப்போ தொடர தொடங்கி இருக்கிறார்கள். இவங்களுக்கான உள்நோக்கத்தை நம்ம அப்படிதான் பார்க்க வேண்டியிருக்கு. நீதிமன்றம் எங்களை கேள்வி கேட்கிறது, எங்களை கட்டுப்படுத்துகிறது. கேள்வி கேட்கிறதுங்கிறத விட எங்களை கட்டுப்படுத்துதுங்கிறத ஏற்றுக்க முடியாம தான் இப்போ இதை ஜெக்தீப் தன்கர் அவர்கள் பேச தொடங்கி இருக்கிறார் அப்படின்னு பார்க்க வேண்டியிருக்கு. இதில் கடந்த வாரம் வந்தது, த ஹிந்துல ரிப்போர்ட் ஆயிருக்கு பாருங்க. Law minister side steps query on plans to replace collegium system with fresh bill அப்படிங்கிறத பார்க்க வேண்டியிருக்கு. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டெவலப்மெண்ட். நாடாளுமன்றத்தில் கேள்வி கேட்கப்படுகிறது. மத்திய சட்ட அமைச்சரை நோக்கி I think Arjun Ram Meghwal அவர்கள் தான் இருக்காங்க. முன்னாடி தான் கிரண் ரிஜிஜு கடந்த ஆட்சியில் இருந்தார். அப்புறம் கடைசி காலகட்டத்தில் அவர் மாற்றப்பட்டார் அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போ அர்ஜுன் ராம் மேக்வால் அவர்கள்ட்ட கேட்கும் பொழுது அவர் சொல்றாரு, புதுசாக நீங்கள் சட்டம் கொண்டு வந்து நீதிபதிகள் நியமனத்தை கையில் எடுக்க போறீங்களா அப்படிங்கிற கேள்வி கேட்கப்படுகிறது. அவர் அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கான பிளான்ஸ் இருக்கு இல்லைங்கிறது குறித்து எந்த கருத்தும் தெரிவிக்காமல் அதை நகர்த்துகிறார் அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க. கமிட்டி அதுக்கு ஒன்று அமைச்சு அந்த கமிட்டி சொல்கிறத வச்சு தான் செய்ய முடியும். நாங்கள் இப்போதைக்கு கவர்மெண்ட் அப்படிலாம் எதுவும் யோசிக்கிறோமா இல்லையாங்கிறத சொல்லாமல் அது கமிட்டி என்ன பரிந்துரை என்ன ஏதுங்கிறத பொறுத்து தான் கமிட்டி தான் அதெல்லாம் முடிவெடுக்கணும், அடுத்த சட்டம் கொண்டு வருவதா இல்லையா என்பது மாதிரியான ஒரு விஷயத்தை அவர் சொல்லியிருக்கார். அப்படின்னா 2 வாரங்களுக்கு முன்பாகவே அந்த இடம் அப்படிங்கிறது 2 மாதங்களுக்கு முன்பாகவே ஏப்ரலுக்கு முன்பாகவே அந்த ஒரு எண்ணத்தோடு தான் பாஜக இருக்கிறார்கள் அப்படிங்கிறதுக்கான ஒரு பல்சாகவும் நம்ம அதை பார்க்க வேண்டி இருக்கு. ஸோ இப்படியான ஒரு சூழலில் இவங்க இருக்காங்க. இப்போ இதில் வந்து என்ஜேஏசி ஏன் ஸ்ட்ரைக் டவுன் பண்ணப்பட்டதுங்கிறதுக்கு பல காரணங்கள் இருக்குது. ஆனால் நீங்கள் மற்ற எல்லாத்தையும் கை வைக்கிறத விட நீதித்துறை மேலே கை வைக்கிறீங்க, நீதித்துறை கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ரியாக்ட் பண்ணும் அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குது. ஏன்னா அவங்களுடைய அதிகாரம் அந்த செப்பரேஷன் ஆஃப் பவர்ஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, அதிகாரங்களை சரி எல்லா அமைப்புகளுக்குமாக சரிவர பிரித்து வைத்திருத்தல் அப்படிங்கிறது. அதில் கை வச்சிங்க அப்படின்னா இன்ஸ்டண்ட்டாக அதுக்கான ரியாக்ஷன் இருக்குங்கிறதுக்கு இதுவும் ஒரு உதாரணம். இதில் ஒரு பாயிண்ட் என்ன அப்படின்னா, உச்சநீதிமன்றம் அடுத்ததாக புஷ் பண்ணக்கூடிய ஒரு விஷயமாக ஒன்று இருக்க போகிறது அப்படிங்கிற செய்திகளும் வர தொடங்கி இருக்கிறது. அது அநேகமாக ஏற்கனவே இருக்க பெட்டிஷன்ஸை எடுத்து விசாரிக்கும் பொழுது உச்சநீதிமன்றம் இப்படியான ஒரு பாயிண்ட் வைப்பதற்கு ஒரு செக் வைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. என்ன அப்படின்னா, கடந்த ஆட்சி காலத்தில், கடந்த ஆட்சி கூட இல்லை, அது மோடி கவர்மெண்டினுடைய லாஸ்ட் டென்யூர்னு வச்சுக்கோங்களேன், இப்போ போன நவம்பர் வரைக்குமே சந்திரசூட் அவர்கள் தலைமை நீதிபதியாக இருந்தார். அப்போ பல நீதிபதிகளுக்கான பரிந்துரைகள் போகும். இவரை வந்து ப்ரமோஷன் கொடுங்க, இவரை டிரான்ஸ்ஃபர் போடுங்க, இவரை ஹைகோர்ட்டுக்கு ஜட்ஜ் ஆக்குங்க, இவரை சுப்ரீம் கோர்ட்டுக்கு ஜட்ஜ் ஆக்குங்கன்னு போகும். இப்படி போனதில் சுமார் பல நீதிபதிகளுக்கு அவங்கள நியமிக்காமலே மோடி அரசு அப்படியே அந்த பில்ஸை வச்சிருக்கிறது. காரணம் கேட்கும்போது அவர் வந்து நீட்டுக்கு எதிராக ஒரு போஸ்ட் போட்டார் ஃபேஸ்புக்கில், அதனால் அவரை ஜட்ஜாக்க மாட்டோம் இப்படியெல்லாம் சொல்லியிருக்கிறார்கள். அதே போல் அவர்களுடைய செக்ஷுவாலிட்டியை மீன் பண்ணி சில விஷயங்களை பேசியிருக்கிறாங்க. இப்படியான விஷயங்கள் எல்லாம் சொல்லி நீதிபதி ஆக்க முடியாது அப்படின்னு இருக்காங்க. மோடி அரசு கேள்வி கேட்ட பலரை இரவோடு இரவாக மாற்றி இருக்கிறார்கள் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். அப்போ இப்படியான சூழல்ல அனுப்புறத அவங்க கவர்மெண்ட்டு உச்சநீதிமன்ற கொலீஜியமோ அல்லது இந்த பக்கம் ஹைகோர்ட்டில் கொலீஜியமோ பரிந்துரை செய்கிறாங்க அப்படின்னா, இதில் நீதிமன்ற அங்கே கொலீஜியம் அனுப்புவதை மோடி அரசு வருடக்கணக்கில் வைத்திருப்பதற்கும் அடுத்ததாக ஒரு செக் பாயிண்ட் வைப்பதற்கான வேலையை உச்சநீதிமன்றம் கொண்டு வருவதற்கான வாய்ப்பு இருக்குங்கிற செய்திகள் தான் வந்திருக்கு. அது வந்ததுன்னா அது இன்னும் பெரிய ஒரு சிக்கலை நோக்கி தான் நகரும். அரசு வர்சஸ் உச்சநீதிமன்றம் இது வந்து இப்போதைக்கு மோடி அரசுன்னு இருக்கிறது. நாடாளுமன்றத்தினுடைய ஒற்றை குரலாங்கிற கேள்வி இருக்கு. நீதித்துறையில் சீர்திருத்தம் வேணுமானா வேணும். ஆனால் என்ன நோக்கத்தோடு மோடி அரசு கொண்டு வருகிறதுங்கிறது அதை விட முக்கியமானது. ஏன்னா நீங்கள் சட்டத்தை பொறுத்த வரைக்கும் சட்டத்தில் இருக்கக்கூடிய வார்த்தைகளை விடவும் கொண்டு வரப்பட்டதனுடைய நோக்கம்தான் மிக கூர்மையாக பார்க்கப்பட வேண்டியது. The intention of the law maker is more important than the law itself அப்படின்னு தான் குறிப்பிடுவாங்க. ஸோ அதன் அடிப்படையில் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இதனுடைய ஃபர்தர் டெவலப்மெண்ட்ஸ் என்னவாகுது, நீதிமன்றம் எப்படி பார்க்க போகிறதுங்கிறதெல்லாம் நம்ம அப்டேட்ஸோட சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ்குரலோடு. நன்றி, வணக்கம்.